ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்குறோன்றதான் முக்கியம். தாட் வந்து நமக்கு ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். அந்த ஃபீலிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆக்ஷன் பண்ணுறோம். நம்ம ஒரு ரெண்டு வகையான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறோம். ஒன்று, நம்ம ஒரு ரெண்டு வகையான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறோம். ஒன்று அக்யூட் stress, இன்னொன்று க்ரானிக் stress. அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். க்ரானிக் stress வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணணுன்றதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அக்யூட் stress. இப்போ ஒரு சுச்சுவேஷனில் நம்ம வந்து ஒரு நெகட்டிவாக திங்க் பண்ணுறோம், இமோஷ்னலாக அன்ஸ்டேபிளாக இருக்கும், நம்மளோட கண்ட்ரோல் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷனை பற்றி எல்லார்கிட்டையும் ஃபோனில் பேசிட்டு அதை பற்றியே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க விஷயத்தை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணணும். அந்த மொமெண்ட்டை ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளோட ஃபிசிக்கல் பாடியை வந்து ஆக்டிவேட் பண்ணணும், டிஸ்ட்ராக்ட் பண்ணணும். அந்த தாட்லேருந்து, இது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான், அந்த தாட்லேருந்து அடுத்த தாட்டுக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணி நம்மளை கொண்டு போகணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் பண்ணணும். இப்போ வந்து ஒரு வாக்கிங் போகலாம், இல்லை உங்களுக்கு மியூசிக் கேட்க முடியும்னா மியூசிக் கேட்கலாம், இல்லை இந்த நடனங்கள் பிடிக்கும் அப்படின்னா நல்ல சவுண்டாக மியூசிக் வச்சுட்டு ஒரு டான்ஸ் கூட பண்ணலாம். ஸோ அதிலிருந்து நமக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு அதில் ஃபஸ்ட்டு டிஸ்ட்ராக்ட் பண்ணணும். சோகமாக ஒரு இடத்துல போய் உட்காந்து அதை பற்றியே யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஜஸ்ட் let it go அப்படின்னு சொல்லி விட்டுறணும். அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த மொமெண்ட்டில் எந்த டெசிஷனும் நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்மளோட பிரெயினில் வந்து ஜட்ஜ்மெண்ட் ஏரியா, டிசிஷனுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஏரியா இருக்குது. ஆனால் நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது அந்த ஏரியா கரெக்டாக நம்மளால் ப்ராப்பராக கைட் பண்ணி கொண்டு போக முடியாது. அதனால ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை ஒரு 1 hour engage பண்ணி வேர்த்து கொட்டுற அளவுக்கு ஏதாவது ஒரு வேலையை செய்யணும். இப்போ வந்து ரூமில் ஸ்டே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ரூம் வந்து க்ளீனாக இல்லைன்னா ரூமை அடுக்கிறது, ஏதாவது ஒரு வேலையில் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணி ஒரு மியூசிக் கேட்குறது, ஆக்டிவேட் பண்ணுறது, அந்த மாதிரி நீங்கள் மாறிடணும். நல்லா வேர்த்து கொட்டினதுக்கப்புறம் அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஒரு கோல்டு ஷவர், நல்லா ஒரு குளிர்ந்த வாட்டரில் வந்து நல்லா குளிக்கணும். குளிச்சுட்டு அமைதியாக ஒரு லெமன் டீயோ ஒரு க்ரீன் டீயோ எடுத்துட்டு அதுக்கப்புறம், அதாவது அந்த 1 hour break சொல்கிறேன், அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளமை பற்றி நம்ம யோசிக்கணும். யோசிச்சுட்டு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதை பற்றி எல்லார்கிட்டையும் பேசக்கூடாது. யார் நமக்கு ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்கன்னு தெரியுதோ அவங்கள்ட்ட மட்டும்தான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம என்ன வார்த்தைகள் பேசுகிறோமோ அதுதான் நம்ம.
ஏபிசி ஆஃப் லைஃபே இவ்வளோ தான். தாட் வந்து நமக்கு ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும், அந்த ஃபீலிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆக்ஷன் பண்ணுறோம். இவ்வளோ தான் லைஃபு. ஸோ நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்றதான் ரொம்ப முக்கியம், என்ன செய்கிறோன்றது அடுத்தது தான். ஸோ நினைப்பை வந்து, அதாவது அந்த எண்ணங்களை கவனித்து அதை கரெக்ட் பண்ணணும், நெகட்டிவானதை பாசிட்டிவாக மாற்றணும். இதுதான் நம்ம அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸில் பண்ண வேண்டிய வேலைகள். அடுத்தது, இப்போ எனக்கு லைஃப்பில் இப்போ வந்து stress எங்கேருந்து வருதுன்னே யாருக்குமே தெரியாது. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மக்களும் காரணமாக இருக்கலாம், குடும்பமும் காரணமாக இருக்கலாம், ஈவன் நம்மளே காரணமாக இருப்போம். ஏன்னா நமக்குள்ள சில விஷயங்களை நம்ம புதைச்சி வச்சுருக்கோம், அந்த விஷயங்களுமே நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்குறோன்றதான் முக்கியம். ஸோ நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, ப்ராப்ளம் எங்கேருந்து வேணாலும் வரலாம், ஆனால் சொல்யூஷன் நானாக இருப்பேன் அப்படின்றத நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கணும். ஸோ சொல்யூஷன் நானாக தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிரெயின் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். அதை நம்ம அடாப்ட் பண்ணி நம்ம லைஃப்பை லீட் பண்ணால் ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷனையும் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். சரி, இப்போ வந்து க்ரானிக் ஸ்ட்ரெஸ்லேருந்து நம்ம எப்படி நம்ம விலகி இருக்கலாம்? யூஸ்வலாக அக்யூட் stress நம்மளை ரொம்ப ஒன்றும் பண்ணாது, டக்கு டக்குன்னு மேனேஜ் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் ஒரு 6 மந்த்ஸ்க்கு மேலே ஒரு விஷயத்தை பற்றியே நம்ம யோசிச்சுட்டே இருக்கோம்னா, இப்போ வர லைஃப் ஸ்டைல் ரிலேட்டட் டிசீஸ் எல்லாத்துக்குமே காரணம் stress தான். கேன்சராக இருக்கட்டும், ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும், ஹார்ட் அட்டாக்காக இருக்கட்டும், ஒபிசிட்டியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே stress வந்து ஒரு மூல காரணம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.